Ford Fiesta 2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் வேலைப்பாடே இல்லை. நாலு டயரும் புதுசு. நாலு டயரு போட்டு 4 மாதம் ஆச்சு. வண்டி வந்து 73, 75 ஓடி பாருங்கள். லைவ் கிலோமீட்டர் எடுத்து அமைச்சிருக்கும் பாருங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். விலை 1,80,000 சொன்னாங்க. நாங்கள் கம்பெனி 1,65,000 போட்டிருக்கோம். டீசல் வண்டி சூப்பராக இருக்கும் வண்டி. Ford Fiesta idea மட்டும் கூப்பிடுங்க, தரலாம். லொக்கேஷன் வந்து வேளச்சேரி, சென்னை. Ford Fiesta 2012, ரெண்டு ஓனரு, இன்சூரன்ஸ் கரண்ட்டில் இருக்குது. 2027 வரைக்கும் எஃப்சி கரண்ட்டில் இருக்குது. வண்டியில் வேலைப்பாடே இல்லை. நாலு டயரும் புதுசு. நாலு டயரு போட்டு 4 மாதம் ஆச்சு. வண்டி வந்து 73, 75 ஓடி பாருங்கள். லைவ் கிலோமீட்டர் எடுத்து அமைச்சிருக்கும் பாருங்கள். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். விலை 1,80,000 சொன்னாங்க. நாங்கள் கம்பெனி 1,65,000 போட்டிருக்கோம். டீசல் வண்டி சூப்பராக இருக்கும் வண்டி. Ford Fiesta idea மட்டும் கூப்பிடுங்க, தரலாம். லொக்கேஷன் வந்து வேளச்சேரி, சென்னை.